எது? ஞானம் என்கின்ற அனுபவம், சிவம் என்கின்ற அனுபவம். இது வந்து குரு கொடுத்த அனுபவம், அவருடைய வாக்கிலேயே இருக்கு. எப்படி இருக்கு பாத்தீங்களா? வெட்டாத சக்கரம், பேசாத மந்திரம், வேறொருவருக்கு எட்டாத புஷ்பம், இறையாத தீர்த்தம், இனி முடிந்து கட்டாத லிங்கம், கருதாத நெஞ்சம், கருத்தினுள்ளே முட்டாத பூசையென்றோ குருநாதன் மொழிந்ததுவே. அப்படியே as it is, be as you ஆர்ங்கிற அந்த அத்வைத நிலை தான் எனக்கு குரு எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. முட்டாத பூசை, கருத்தினுள்ளே முட்டாத பூசை, நான் பூசை செய்கின்றேன் என்கின்ற நினைவு கூட, தோன்றுதல் கூட, எண்ணம் எழாமல் இருக்கக்கூடிய அந்த நிலைமைத்தானே எனக்கு குரு சொல்லி கொடுத்தான். குரு மொழிந்ததுவேங்கிறார். அவருடைய விரக்தி எப்படி இருக்கு பாருங்க. மனையாளும் மக்களும் வாழ்வும் தனமும் தன் வாயில் மட்டே, இனமான சுற்றம் மயானம் மட்டே, வழிக்கு ஏது துணைன்னு கேட்கிறார். எந்த வழிக்கு? கட்டாயமா மயானத்துக்கு இல்ல இல்லையா? வாக்கிங் போயிட்டு வரலான்னு பாரு, கொஞ்சம் மயானத்துக்கு போறேன் நீங்க வாங்க, யாராவது கூப்பிட முடியுமா? அவன் பயணத்தை அவன் தானே பாத்துக்க முடியும். அது கேட்கல. அதற்கு பிறகுதானே இன்னொரு வாழ்க்கை இருக்கு, நான் எங்க போக போகிறேன் என்கின்ற வாழ்க்கை இருக்கு. அந்த வழிக்கு ஏது துணை? அருணகிரிநாதர் வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமேங்கிறார். பட்டினத்தாருக்கு பின்பு வந்த பாரதியார் இந்த அங்கலாய்ப்பு அவருக்கும் இருக்குது. துணி வெளுக்க மண்ணுண்டு எங்கள் முத்து மாரியம்மா, தோல் வெளுக்க சாம்பல் உண்டு எங்கள் முத்து மாரியம்மா, மணி வெளுக்க சாணை உண்டு எங்கள் முத்து மாரியம்மா, மணி வெளுக்க சாணை உண்டு எங்கள் முத்து மாரியம்மா, மனம் வெளுக்க வழி இல்லை எங்கள் முத்து மாரியம். பித்துக்குளி முருகதாஸ் வந்து இதை பாடும் பொழுது அவர் அனுபவிச்சு மனம் வெளுக்க வழியே இல்லை என்றார். வழியில் மனம் வெளுக்க வழியில்லை, மனம் வெளுக்க வழியே இல்லைன்னு இவர் பாடியிருப்பார். இப்போ எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாட்டு, அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, விழி அம்பு ஒழுக, அம்புனா தண்ணி கண்ணீர், விழி அம்பு ஒழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே, விம்மி விம்மி இரு கை தலைமேல் வைத்து அழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே, பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே. என்ன பாட்டுங்க வருது? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரு, கடைசி வரை யாரு. கண்ணதாசன் கேக்குறாங்க, ஏயா பட்டினத்தாருடைய இந்த பாட்டுல இருந்தானே அப்படியே எடுத்த, அந்த கடைசி வரியை ஏன் விட்டுட்டீங்க? பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமே சொல்றாருல்ல அப்படின்னா. இந்த பாருப்பா, அவரு ஞானி, அவருக்கு தெரியும் எது தொடர்ந்து வரும், எனக்கு தெரியாது, அதனாலதான் யாரோன்னு போட்டேன்னாரா கண்ணதாசன். எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. விரக்தி இதுல என்ன பாருங்க, எவன் வந்து விரக்தி நிலையில இருக்கிறானோ அவனை தான் விதி சோதிக்கும்.
விதி அவனைத்தான் சோதிக்கும். எவன் தர்மத்தில் இருக்கிறானோ அவனுக்கு தான் சோதனைகள் வரும். என் நண்பர் ஒருவர் என்னுடைய தந்தையாரை கேட்டார், தர்மத்தின் வழியில நான் என்ன, எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டார். இருக்கிறது கூட நீ இழக்கக்கூடும் நரங்கப்பா, உனக்கு உள்ளதெல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். எது தர்மம் பின் அப்படின்னு கேட்டா, you must be unconditionally good. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், ஆதாயம் எதிர்பார்க்காமல், இதனால் எனக்கு என்ன நேரும் என்கின்ற நினைப்பும் இல்லாமல் ஒரு நல்ல வழியில் நிற்பதுதான் அறம் அப்படின்னாரு. விரக்தி உற்றவரைத்தான் விதி சோதிக்கும். அவ்வளவு வந்து அவர் வந்து விதி சோதிக்குது போட்ட இடங்கள்லாம். ஆனா அவருடைய விரக்தியினுடைய கம்பீரத்தை பாத்தீங்கன்னா, இந்த எல்லாவற்றையும் துறந்து அவர் வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிலைமையை பாத்தீங்கன்னா, அப்பத்தான் மலிவு விலைக்கு ஆஸ்திரேலியாவை வாங்கி போட்டவர் மாதிரி இருக்காரு அவர். அவ்வளவு எப்படி இருக்கு பாருங்க, என்னெல்லாம் இருக்கா அவருக்கு. உடை கோவணம் உண்டு, உறங்க புறம் திண்ணை உண்டு, உணவு இங்கு அடை காய் இலை உண்டு, அருந்த தண்ணீர் உண்டு. உழவு இருக்கான், அருந்த தண்ணீர் உண்டு, அருந்துணைக்கே விடையேறும் ஈசர் திருநாமம் உண்டு. இந்த மேதினியில் வடகோடு உயர்ந்தென்ன தென்கோடு சாய்ந்தென்ன வான்பிறைக்கு. எனக்கு என்னடா ஆச்சு? அந்த வடகோடு உயர்ந்தா என்ன, தென்கோடு சாஞ்சான்னு எனக்கு என்ன ஆச்சு? எனக்கு நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்க பாரு. என்ன கோவணம், அப்படி நீட்னா சவுறு போட்டுடுறாங்க, அப்படி அள்ளி பருகிறதுக்கு தண்ணி, அப்படி நீட்டி படுத்துக்கிறதுக்கு ஒரு திண்ணை, இவ்வளவு இருக்கேன். அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதுல இந்த பாட்டு மூலமா நமக்கு என்ன உணர்த்துறாரு? We don't count our blessings at all. இதை தான் உணர்த்துறாரு. ஒன்றுமே இல்லாத நிலையை வந்து ஓஹோ ஒப்பற்ற நிலையாக இவர் கொண்டாடுகிறார். எவ்வளவு இருந்தாலும் நமக்கு நிறைவே இல்லை. இதுதான் அந்த பாட்டுல அவர் சொல்றாரு. இன்னும் பாருங்க, கம்பீரம் மீசை மிருக்கி சொல்ற மாதிரி, வீடு நமக்கு திருவாலங்காடு தெரியுமா? உங்க வீடு என்ன? Twenty five by four twenty seventh street இதுதான். எனக்கு அப்படி கிடையாது. வீடு நமக்கு திருவாலங்காடு, விமலர் தந்த ஓடு நமக்குண்டு, வற்றாத பாத்திரம். சோறு விழுந்துகிட்டே இருக்கான் விமலர். இது அதல்ல, விமலர் தந்த ஓடு நமக்குண்டு, வற்றாத பாத்திரம், ஓங்கு செல்வ நாடு நமக்குண்டு, கேட்பதெல்லாம் தர. கேட்டா கொடுத்துருவான், அதான் பிரச்சனை. The problem with desire is that it gets fulfilled. ஆசைப்பட்டாய் அதனால் கெட்டாய்ன்னு ஒரு பட்டினத்தார். பார்த்து ஆசைப்படணும், கொடுத்துருவானே கேட்டா. கேட்டால் கொடுப்பாங்கிறது வந்து ஆசீர்வாதம் இல்லைங்க, எச்சரிக்கை. ஜாகிரதையா கேட்கணும் இல்லையா? ஓடு நமக்குண்டு வற்றாத பாத்திரம், ஓங்கு செல்வ நாடு நமக்குண்டு, கேட்பதெல்லாம் தர நன்னெஞ்சமே, ஈடு நமக்கு சொல்லவே ஒருவரும் இங்கில்லையே. ஈடு இணை இல்லாத நிலைமைங்கிறார் இது. இப்போ ஒரு பயங்கரமான ஒரு கான்ட்ராஸ்ட் இல்ல ஒரு கான்ட்ரடிக்ஷன் நான் காமிக்கிறேன்.
பதினைஞ்சாவது பாட்டு இந்த வரிசையில என்ன சொல்றாரு? சீத பனிக்கு உண்டு சிக்கன கந்தை. பனிக்கு ஒரு உறுத்திக்கிறதுக்கு ஒரு கந்த துணி இருக்கு. தினம் இறந்து நீ துய்க்க சோறு மனைதோறும் உண்டு. எல்லா வீட்லயும் சோறு போட்டுருவாங்க நம்ம ஊர்ல. நினைவெழுந்தால் வீதிக்கு நல்ல விலை மாதர் உண்டு. இது பட்டினத்தார் எழுதியிருப்பாரா? பட்டருந்த நிலையில இருக்கக்கூடிய ஞானி எழுதியிருப்பாரா? ஆன்ம விழிப்புற்று அதற்கு பிறகு இறைவனை எப்பொழுது அடைவோம் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற ஞானி எழுதியிருப்பாரா என்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். இதுக்கு பதில் கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் பதில். இது இவர் எழுதியிருக்க மாட்டார் நீங்க நினைச்சீங்கன்னா சரி. நாச்சியார் திருமொழி அந்த சிருங்கார மொழி ஆண்டாள் எழுதியிருக்க மாட்டார், ஆழ்வார் தான் எழுதியிருப்பார் அப்படின்னு இருந்தா தான் உங்களுக்கு தூக்கம் வரும்னா ஆழ்வார் எழுதியிருக்கதான் நீங்க வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த மட்டும் ஆண்டாள் தான் எழுதினார். இது இன்னொரு பட்டினத்தார் எழுதியிருப்பாரா? எழுதியிருக்கலாம். நினைவெழுந்தால் வீதிக்கு நல்ல விலை மாதர் உண்டுங்கிற வாசகத்தை இவர் எழுதியிருப்பாரா? எழுதியிருக்கும். எனக்கு வந்து நான் வந்து கொண்டாடுகின்ற கும்பிடுகின்ற பட்டினத்தாரை இது எழுதியிருந்தா எனக்கு பிரச்சனை இல்லை. நினைவுகள் வரும் போகும், போவதற்குத்தான் வரும், எதுவுமே நிக்காது. எல்லாவற்றையும் சாட்சி பூர்வமாக இருந்து பார்த்து கொண்டிருக்கிறவனுக்கு எந்த நினைவினாலும் அவன் புரட்டப்படுவதில்லை, அவன் அல்லாட அல்லாடுவதே இல்லை. அப்படி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த பாட்டு பாருங்க, பதினஞ்சு பாட்டு, பதினாறு பதினேழாவது பாட்டு. உடுக்க கவிக்க குளிர்காற்று வெயில் ஒடுங்கி வந்தால் தடுக்க பழைய ஒரு வேட்டி உண்டு, ஜகம் முழுதும் படுக்க புறந்திண்ணை எங்கும் உண்டு, பசித்து வந்தால் கொடுக்க சிவன் உண்டு, நெஞ்சே நமக்கு குறை இல்லையே. இதெல்லாம் சொல்லி ஆனாலும் இந்த உடம்போடு இருப்பது அருவருப்பேங்கிறார். ஆனாலும் இந்த உடம்போடு இருப்பது அருவருப்பே. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஞானி ஒரு யோகியினுடைய நிலைமை என்னன்னு கேட்டோம்னா, அவனுடைய சித்தத்தில் எதை பதியமிடுகிறானோ அதுதான் வந்து விருட்சமாக விஸ்வரூபம் எடுத்து வளர்கிறது. பட்டினத்தார் சித்தத்தில் எதை பதியமிட்டிருப்பார்? சிவ நினைப்பு பதியமிட்டார். எப்படி? அவருடைய குருவே வந்து அது பதியமிட்டு போயிடுறார். நம்ம நினைச்சு வராது, குரு போட்டாதான் வரும். குரு சீடனுடைய சித்தத்தில் தன்னை பதியமிட்டு செல்லுகிறார். அப்போது விருட்சமாக வளர்கிறது. சித்தமெல்லாம் சிவமயம் ஆகிறது. சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு சொல்றோம். சித்தன் போக்கு சிவம் போக்கு அல்ல, சித்தம் சித்தத்தினுடைய போக்கு சிவன் போக்கு, அதுதான் சித்தன் நடந்து கொள்ளுகின்ற வழி. என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிவ நினைப்பு வியாபித்து வியாபித்து வளரும் பொழுது வேறு எதுவும் இருந்தாலும் அதை தூக்கி எறிந்து விடும். அது வரைக்கும் நாம் வந்து அங்கே தேக்கி வைத்திருக்கிற திரட்டி வைத்திருக்கிற குப்பைகள் அனைத்தையும் அது வெளியே தூக்கி எறியும். அப்படி எரியப்பட எரியப்பட அது மனநிலைக்கு வரும் பொழுது அது எண்ணமாக தோன்றலாம், ஒரு பாடலாக கூட தோன்றி மறையலாம், சில விகாரங்கள் கூட அதிலே தென்படும், அதையெல்லாம் வெளியேறுகின்றன, எவையும் உள்வருவதில்லை. இது ஒரு பக்கம் இருக்க, ஆள் என்கின்ற ஒன்று அங்கே இல்லாமல் போகும், ஆசாமி என்கின்ற ஒருவன் அங்கே இல்லாமல் போயிடுவான். நேற்று கூட பேசிட்டு இருந்தோம், ரமண மகரிஷிக்கு இந்த கார்பங்கல் வந்து இருக்கும் பொழுது அவருக்கு வலியே இல்லை. வலி இல்லாம இல்லை, என்னுடைய குருநாதர் சொன்னார் வலி இருந்தது. அந்த வலியை வந்து மனசு ரெக்கார்ட் பண்ணிச்சு. ஆனா there was no one inside him to feel sorry about it. இந்த வலிக்காக உள்ளே வருந்தக்கூடிய ஆசாமி அவர்கிட்ட இல்ல. அந்த நிலைமை தான் பட்டினத்தார். ஆனாலும் இந்த உடம்போடு இருப்பது அருவருப்பே. என்னன்னு கேட்டா இந்த உலகம், இந்த உடம்பு போதல்ல. One must outgrow your indwellings. ஒரு ஞானிக்கு அந்த விகாசம் தேவை, அந்த விஸ்தீரணம் தேவை. அது இல்லாம இந்த உடம்பு தடுக்குது அப்படின்னா. ஆனா எப்படி இருந்தாலும் எப்படி இருப்பாங்க அவங்க? ஒரு ஒரு வயவரப்பு, அதுல ஒருத்தன் நடந்து வரான். நீங்க பார்த்திருப்பீங்க கிராமத்துல இந்த காட்சி. ஒரு நாலு குடம் தலையில. ஆனா இந்த நாலு குடம் வச்சிட்டு இருக்கிறாளே தவிர அப்படியே பதறாம பார்த்தா எடுத்துட்டு வரா இல்ல.